வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு கணக்கு அளவைகள் 2 மற்றும் இரண்டாவது மாத தேர்வுக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொடிக்கயிற்றில் அமர்ந்திருக்கும் இந்த முதல் பறவைக்கும் இந்த மூன்றாவது பறவைக்கும் இடைப்பட்ட தூரம், அதாவது ரெண்டுக்கும் இடைப்பட்ட தூரம், முதல் பறவையிலேருந்து ரெண்டாவது பறவை எவ்வளோ தூரம்னு போட்டிருக்காங்க, ரெண்டுலேருந்து மூணு எவ்வளோ தூரம்னு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த ரெண்டு தூரத்தையும் கூட்டிட்டோம்னா நமக்கு இந்த கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான விடை கிடச்சிருக்கும். அப்போது நம்ம கூட்டி போடும்போது 6 மீட்டர் 90 சென்டிமீட்டர். அடுத்து கொடிக்கயிற்றில் அமர்ந்திருக்கும் அதே தான் முதல் பறவைக்கும் மூன்றாவது பறவைக்கும் இடையே உள்ள தூரம், ரெண்டு பறவைக்கும் இடைப்பட்ட தூரத்தை கூட்டினோம்னா அதுக்கான ஆன்சர்ஸ் கிடச்சிரும். 24 மீட்டர் 77 சென்டிமீட்டர். இங்கே 50 மீட்டர் 94 சென்டிமீட்டர். இது சாதாரண கூட்டல், அதாவது மீட்டர், இங்கே மீட்டரில் கொடுத்துருக்காங்க, நல்லா நம்ம கூட்டிடுவோம். இங்கே சென்டிமீட்டர் மீட்டர் சென்டிமீட்டர் இன மாற்றம் இல்லாத கரெக்டாக எழுதணும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, சில குட்டி பிள்ளைங்க வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. இந்த 2 மீட்டரையும் 30 சென்டிமீட்டர் இங்கே கீழே போட்டுருவாங்க, அடுத்து உள்ளதை இங்கே போடுவாங்க. அது இல்லாமல் மீட்டரை மீட்டரில் போடணும், சென்டிமீட்டரில் சென்டிமீட்டர் போட்டு சரியாக கூட்டி எழுதணும். சரியா? இப்போ அடுத்து ஒரு வீட்டின் முதல் தளத்தின் உயரம் 3 மீட்டர் 16 சென்டிமீட்டர், அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோர் இத்தனை உயரமாக இருக்குது. இரண்டாவது தளம் 4 மீட்டர் 87 சென்டிமீட்டர். அப்போ ரெண்டு தளங்களுடைய மொத்த உயரம் என்னென்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு தளங்களுடைய உயரங்களையும் எழுதி மொத்தமாக கூட்டிட்டோம்னா நமக்கு விடை கிடச்சிரும் 8 மீட்டர் 3 சென்டிமீட்டர். அதுபோல் ஒரு வீட்டில் உள்ள 3 அறைகளுக்கு தேவையான மின்கம்பங்கள் கொடுத்துருக்காங்க நீளம். அந்த நீளங்களை கொடுத்துட்டு மின்கம்பம் மொத்தம் 3 அறைகளுக்கும் சேர்த்து எவ்வளோ மொத்த நீளம் நமக்கு கிடைக்கும் அந்த மின் கம்பம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மின் கம்பங்களின் நீளம் நமக்கு வந்து மூன்றையும் சேர்த்து கூட்டிட்டோம்னா 9 மீட்டர் 95 சென்டிமீட்டர் என்பது சரியான விடை. அடுத்து இங்கே 50 சென்டிமீட்டர் நீளமுள்ள ரிப்பன்லேருந்து 25 சென்டிமீட்டரை வெட்டி எடுத்துட்டாங்க. வெட்டி எடுத்துட்டு நீக்கிட்டாங்க இல்லையா, பாதியை வெட்டிட்டாங்க. அப்போ மீதமுள்ள, அப்போ இது கழித்தல் கணக்குகள். அதனால் இங்கே வந்து நம்ம என்ன செய்யணும், ரிப்பனுடைய மொத்த நீளம் அதில் பாதியை நீக்கிட்டாங்க, அதாவது 25 சென்டிமீட்டர், மீதி எவ்வளோ இருக்கும், 25 சென்டிமீட்டர் தான். இங்கே ஒரு குழாய் 100 சென்டிமீட்டர் நீளமுள்ள குழாய் இருக்குது. இதில் 64 மீட்டர் சென்டிமீட்டரை வெட்டிட்டாங்க. மீதி எவ்வளோ இருக்கும் அப்படின்னா அந்த குழாயின் மொத்த நீளத்தை எழுதி வெட்டி எடுக்கப்பட்டதை எழுதுனா மீதமுள்ள குழாயின் நீளம் கிடச்சிரும். இப்போ 1 மீட்டர் 50 சென்டிமீட்டர் நீளமுள்ள குழாயிலிருந்து 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர் நீளத்தை வெட்டிட்டாங்க. அப்போ மீதி எவ்வளோ இருக்கும் அப்படின்னா நமக்கு வெறும் 30 சென்டிமீட்டர் தான் இருக்கும். சரியா? மீதம் மீட்டரில் இருக்காது, சென்டிமீட்டரில் இருக்கும். அதை சரியாக எழுதிக்கிடணும். இப்போ இங்கே ஒரு 5 அளவுகள் கொடுத்துருக்காங்க. இந்த 5 அளவுகளை நம்ம எங்கே வேணால் எழுதி அதை வந்து கழித்து எழுத சொல்லியிருக்காங்க. அதனால் பெரிய அளவுலேருந்து சிறிய அளவுகளை இப்போ ஒன்று ஒன்றா நம்ம வந்து பெரிய அளவுகளை மேலே எழுதி சின்ன அளவுகளை கீழே எழுதி கழித்து போட்டிருக்கோம். நீங்களும் அப்படியே உங்களுக்கு எந்த நம்பர் பிடிக்குதோ அதை, அதாவது பெரிய எண்ணை மேலே எழுதி சிறிய அளவுகளை கீழே எழுதி கழித்து எழுதிடணும். நானே உருவாக்குவேன் பகுதி வந்து 2 பொருட்கள், ஏதாவது ஒரு 2 பொருட்களுடைய நீளத்தை அளந்து எழுதி அதோடைய வித்தியாசத்தை காண்பிக்கணும். உதாரணமாக நம்ம வந்து நம்ம அளவுகளுடைய நீளத்தை எடுத்துக்கலாம், அல்லது பென்சிலோட நீளம், ரெண்டையும் அளந்து எழுதி அதுக்கான வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் எழுதிக்கலாம்.
இங்கே ஒரு வரைபடம் கொடுத்துருக்காங்க. இதை நல்லா கவனமாக உற்று நோக்கணும். அதாவது பள்ளி, கவிதாவின் வீடு, மருத்துவமனை, நூலகம், பேருந்து நிறுத்தம், இது ஒவ்வொன்றுக்கும் இடைப்பட்ட தூரத்தை மீட்டரில் குறிச்சிருக்காங்க. இப்போ நம்ம கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகளுக்கு பதிலளிக்கலாம். இப்போ கவிதாவின் வீட்டிற்கும் மருத்துவமனைக்கும் இடையே எவ்வளவு தூரம் இருக்குது? மேப்பில் பார்த்தீங்கன்னா 200 மீட்டர். சரியா? அப்போ கவிதாவின் வீட்டிற்கும் நூலகத்திற்கும் இடையே உள்ள மிக குறைவான தொலைவு எவ்வளவு அப்படின்னா 400 மீட்டர். சரியா? நூலகத்துக்கும் கவிதா வீட்டுக்கும் இடையில 400 மீட்டர். அப்படி சுற்றி வந்தால் வந்து கூட வந்துடும். 400 மீட்டர் தான் அருகாமையில் இருக்கிறது. இப்போ பேருந்து நிறுத்தத்துக்கும் கவிதா வீட்டுக்கும் இடையில உள்ள தூரம் 250 மீட்டர். அதாவது மிக குறைந்த தொலைவு கேட்டிருக்காங்க. ரெண்டு பாதை வழியாக வரலாம். மிக குறைந்த தொலைவை நம்ம எழுதணும். கவிதாவின் வீட்டிலேருந்து பக்கத்தில் ரொம்ப அருகாமையில் இருக்கிறது 100 மீட்டரில் ஸ்கூல் இருக்குது, பள்ளி. மருத்துவமனைக்கும் பேருந்து நிறுத்தத்துக்கும் இடையில உள்ள தூரம் மிக குறைந்த தொலைவு வந்து 450 மீட்டர் தான். இப்படி வந்தாலும் அதுதான் வருது, அப்படி வந்தாலும் அதுதான் வருது. சரியா? அதனால் 450 மீட்டர். இங்கே பொருளை அளக்க உதவும் பொருத்தமான அலகு. இப்போ வந்து எரேசரை சென்டிமீட்டரில் அளக்கலாம், கயிறை மீட்டரில் அளக்கலாம், பென்சிலை சென்டிமீட்டரில் அளக்கலாம். இப்போ இதை சரியான நீளத்தை அளந்து எழுதணும். நீங்கள் உங்கள் ஸ்கேலை வச்சு அளந்துக்கங்க. நான் அளந்ததில் 4.5 சென்டிமீட்டர், 3 சென்டிமீட்டர், 3.9 சென்டிமீட்டர் இந்த செல்ஃபோன் இருக்குது. அடுத்து இது நமக்கு தோராயமான அளவு முதல்ல எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன வேணால் எழுதிக்கிடலாம். அதுக்கப்புறம் இந்த பொருளை அளந்து சரியான அளவை நம்ம எழுதணும். அடுத்து இந்த மாத தேர்வு கேட்டிருக்காங்க. அமைப்புகள்லேருந்து அளவைகள் வரைக்கும் பாருங்கள். இது அடுத்து வரும் அமைப்பு. முதல்ல ஒரு வட்டம், ஒரு செவ்வகம், ஒரு அருங்கோணம். அடுத்து வந்து ஒரு வட்டம், செவ்வகம். அப்போ அடுத்து வருது ஒரு அருங்கோணம் தான் வரும். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதோடைய நீளம் எவ்வளவுன்னு பார்த்தா கரெக்டாக 20 சென்டிமீட்டர் இருக்குது. சாரி, கரெக்டாக அது 30 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஸ்கேல். அதனால் அது வந்து 29 சென்டிமீட்டர் இருக்குது. 20 இல்லை, 29. அடுத்து 60 சென்டிமீட்டருக்கும் 20 சென்டிமீட்டர், இது ரெண்டையும் கூட்டுனா எவ்வளோ கிடைக்குன்னா 80 சென்டிமீட்டர். இங்கே அடுத்து வரும் அமைப்பு. இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா ஒரு அரை நிலா போல் ஒரு நிலா, அடுத்து ஒரு ஸ்டார், 2 ஸ்டார், 3 ஸ்டார். அப்போ இங்கே வந்து 4 ஸ்டார் தான் வரும். அதை நம்ம வந்து எழுதிக்கிடணும். இங்கேயும் இது இந்த அமைப்பு தவறு, இதுதான் சரி. 4 ஸ்டாரும் ஒரு அரை நிலாவும். சரியா? ஆப்ஷன் ஆ என்பது தான் சரி. சில சின்ன கவனக்குறைவுனாலும் நமக்கு வந்து மிஸ்டேக் ஆயிடுது. அடுத்து வந்து 10 சென்டிமீட்டர் அளவுள்ள பொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இந்த பென்சில் தான் 10 சென்டிமீட்டர் அளவுள்ள பொருள். 50 மீட்டர் மற்றும் 20 மீட்டர் இதுக்கு இடையில வேறுபாடு 50 மீட்டர்லேருந்து 20 மீட்டரை கழிச்சிட்டோம்னா 30 மீட்டர் கிடைக்கும். அதுதான் அதோடைய டிஃபரன்ஸ், வேறுபாடு. இப்போ எண் வரிசையில் விடுபட்ட எண்ணை செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. 850, 25 25 குறைச்சி எழுதியிருக்காங்க இறங்கு வரிசையில். இப்போ 800க்கு அடுத்து என்ன வரணும்னா 775, அப்புறம் 750, 725, 700, 675. ஆப்ஷன் இ என்பது சரியான விடை. இப்போ 60 மில்லி மீட்டர் என்பது எவ்வளவு சென்டிமீட்டர் அப்படின்னா 6 சென்டிமீட்டர். ஒரு சென்டிமீட்டருக்கு 10 மில்லிமீட்டர் அப்படின்னா 6 பெருக்கல் 10 60 மில்லிமீட்டர்.
இப்போது இந்த கீதா ரெண்டு அளவுள்ள நீளங்க ரிப்பனை வாங்கியிருக்கா. 1.25 சென்டிமீட்டர் ஒரு துண்டு, இன்னொரு ரிப்பன் வந்து 1.30 சென்டிமீட்டர். இப்போ ரெண்டுக்கும் சேர்த்தா அவள் வாங்கின ரிப்பனுடைய மொத்த நீளம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. மொத்த நீளம் 2 மீட்டர் 55 சென்டிமீட்டர். ரெண்டையும் கூட்டிடணும். சரி, இப்போ விடுபட்ட எண்கள். இப்போ இங்கே வந்து ஒரு மேஜிக் ஒரு கட்டடம் கொடுத்துருக்காங்க, மாயச்சதுரம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த விடுபட்ட இடத்துல என்ன வரும்? அப்போ நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கிற எண்களை கூட்டி பார்க்கணும். இந்த வரிசையை கூட்டினோம்னா 54 வருது. இப்போ இந்த வரிசையை கூட்டினோம்னா அங்கேயும் 54 வருது. அப்போ நடுவில் நமக்கு என்ன வரணும் அப்படின்னா 54 வரக்கூடிய இந்த மூன்று எண்களையும் கூட்டுனா 54 வரணும். அப்படிப்பட்ட எண் எதுன்னு நம்ம வந்து கூட்டி பார்த்துட்டோம்னா ஆப்ஷன் ஆ அ. சரியா? 14 18. இங்கே வந்து 14 18, இதுதான் சரியான விடை. அடுத்து பார்த்தீங்கன்னா 500 மில்லிமீட்டரை சென்டிமீட்டராக மாற்றினா என்ன கிடைக்கும்? மில்லிமீட்டரை சென்டிமீட்டராக மாற்றினா 50 கிடைக்கும். சரியா? 10ஆல் வகுக்கணும், 50 கிடைக்கும். அடுத்து 50 சென்டிமீட்டர் கிடைக்கும். சரியா? 50 சென்டிமீட்டர் is equal to 500 millimetre. அதுதான். அடுத்து ஒரு முறை தாண்டி குதித்த நீ ஒரு முறை தாண்டி குதித்த தூரத்தின் தோராய அளவு. இப்போ இந்த நிறைய அளவுகள் கொடுத்துருக்காங்க. இதில் இதுதான் கொடுக்கணும்னு கிடையாது. ஏன்னா தோராய அளவு தான் கேட்டிருக்காங்க. தோராய அளவு எது வேணால் கொடுத்துருக்கலாம். நான் வந்து 3 மீட்டர் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நான் தோராயமாக 3 மீட்டர் குதிச்சிருப்பேன், ஒரு நீளம் தாண்டுதலில் போய் நான் வந்து 3 மீட்டர் குதிச்சிருக்கேன்னு நினச்சிட்டு நான் இருக்கும் பொழுது கரெக்டாக அளந்து பார்த்தா அங்கே 1 மீட்டர் தான் நான் குறிச்சிருக்கேன். அது மாதிரி. சரியா? இப்போ நம்ம தோராயம் நீங்கள் இந்த 4 அளவுகளில் எதை வேணால் குறிச்சிக்கிடலாம். 3 மீட்டர் என்பதை நான் வந்து குறிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.